ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி சண்டே விலாக் தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு டே வந்து school reopen. அதனால் நான் பிள்ளைங்களுக்கு டென்ஷன் இருக்கோ இல்லையோ, நமக்கு ஹைப்பர் ஆகுது டென்ஷன். அதனால் காலையில் லேட்டாக இன்றைக்கி ஒரு நாள் தான் எந்திரிக்க முடியும். லேட்டாக எந்திரிச்சிட்டு அடை தோசையும் சட்னியும் வச்சுட்டு டீ போட்டு பாலாற்றி பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அடை தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படி கையோட டீ குடிச்சிக்கலான்னு சொல்லி சேர்ந்தாக்கில் பண்ணியாச்சு. அப்புறம் லன்ச் இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணணுன்ட்டு முந்தின நாளே நல்ல வேளை கோவக்காய் கட் பண்ணி வச்சுட்டு தான் படுத்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப முடியலை இன்றைக்கி, அதாவது சண்டே அன்றைக்கி உடம்பு முடியலை. நமக்கு என்றைக்கு வேலை அதிகமாக இருக்குமோ அன்றைக்கி தான் நமக்கு உடம்பும் முடியாமல் போகும். என்ன செய்ய, பசங்களுக்கு கண்டிப்பாக அட்டை போட்டு கொடுக்கணும். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ப்ரௌன் ஷீட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஒயிட் ஷீட் தான் அவங்களுக்கு போட்டுட்ருந்தேன். நல்ல வேளை போடலை, லேட்டாக போட்டுக்கலான்ட்டு ஒ ப்ரௌன் ஷீட்டு வந்து சண்டே அன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம ப்ரௌன் ஷீட்டு அட்டை போடலாம் அப்படின்ட்டு முந்தின நாளே கோவக்காய் கட் பண்ணதுனால எனக்கு ஈஸியாக இருந்தது வேலை. எப்பவும் போல் தாளிச்சிட்டு கோவக்காவை போட்டுட்டு உப்பும் போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதனால் வெ நல்லா கொஞ்சம் வெந்த முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் அந்த All in one masala தான் நான் எப்போவுமே போடுவேன். அது கோவக்காய் பொரியலாக இருந்தாலும் சரி, வெண்டைக்காய் பொரியலாக இருந்தாலும் சரி, நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி ஆரம்பித்தோடனே தேங்காய் துருவலை வந்து போட்டு நல்லா கிளறி விட்டு அது கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு விட்டேன். இப்போ கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து சிம்பிளாக தான் ரசம் வச்சேன். கொள்ளு ரசம் தான் வச்சேன். அதை எப்படி வச்சேன்னு காமிக்கிறேன். சரி, வெள்ளரிக்காயும் வெட்டி வச்சுருவோம், பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் காலியாயிடுச்சு. நம்மளும் பெப்பர் சால்ட்டு போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பையனுக்கும் இது பிடிக்கும், சின்ன பையன் தொட்டே பார்க்க மாட்டான். அதனால் எனக்கும் பெரிய பையனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் மட்டும் பண்ணினேன். கொள்ளு ரசத்துக்கு கொள்ளு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும்ல, அதனால் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரமே ஊற வைக்கணும். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பெப்பர், அப்புறம் சீரகம், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். ரசப்பொடி காலி ஆயிடுச்சு. அதனால் எப்பவும் போல் சிம்பிளாக பண்ணுற மாதிரி வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, தக்காளி. இதுவே நாட்டு தக்காளினா நம்ம கைட்டு பிணைஞ்சு விட்டாலே பிணைஞ்சிடலாம். பெங்களூர் தக்காளி ரொம்ப ஹார்டாக இருக்கனால நான் மிக்சியில் அடிச்சிருவேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அந்த அரைச்சி வச்சதையும் அதில் வந்து தட்டினேன். தட்டி அதை, ஏன்னா கொள்ளு வந்து கொஞ்சம் வேகணுங்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம புளி தண்ணி கரைச்சி ஊற்றுவோம்ல, அதே மாதிரி புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றிட்டு சால்ட்டு போட்டு மற்ற ரசத்தை வந்து கொதிக்க விட மாட்டீங்க. கொள்ளு ரசம் வந்து நான் ஏன் கொதிக்க விடுறேன்னா, அந்த கொள்ளு வந்து வேகாமல் பச்சையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொதிக்க விட்டால் தான் எனக்கு டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ரசத்துக்கு வந்து தேங்காய் துருவல் போடலாம். ஆனால் தேங்காய் துருவல் போட்டால் அன்றைக்கே காலி பண்ணணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். அதனால் நான் தேங்காய் துருவல் போடலை. ரசம் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். அப்புறம் ஒயிட் ரைஸ் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு கோவக்காய் கூட்டு அதிகமாக எப்போவுமே வைப்போம் நாங்கள். ஏன்னா டின்னருக்குமே கொஞ்சம் கோவக்காய் கூட்டு எடுத்துக்குவோம். அதனால் நான் வந்து சாதம் அன்றைக்கி கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். ரசம் ஊற்றி கோவக்காய் பொரியலை வச்சு சாப்பிட்டுட்டு அட்டை போட ரெடி ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டேர்ம் புக்ஸும் ஃபஸ்ட் டேர்ம் நோட்டு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. செகண்ட் டேர்ம் நோட்டு, தேர்ட் டேர்முக்குள்ள நோட்டெல்லாம் சேர்த்து கொடுத்துருவாங்க. புக்ஸு மட்டும்தான் ஃபஸ்ட் டேர்முக்குள்ளே தான் இருக்கும். அதனால் ரெண்டு பேருக்குங்கிறனால அட்டை வந்து நிறைய போட வேண்டி இருக்குது. அதனால் உட்காந்து அட்டை போடுறதுக்கு அந்த புக்கை பாருங்கள். இந்த பக்கம் ரைட் சைடு இருக்கிறது ஃபுல்லாக எயித்து புக்ஸ் நோட்ஸு, அந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து ஃபோர்த்து நோட் புக்ஸு. ரோல் வந்து ஆறு ரோல் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அதுவுமே பத்தாமல் எக்ஸ்ட்ரா த்ரீ ரோல்ஸ் வாங்கி மொத்தம் நைன் ரோல்ஸ் ஆச்சு. அப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு டின்னர் முடிச்சுட்டு படுக்க டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.